ரஃபா படையெடுப்பு மிக ரகசிய ஆவணங்களை இஸ்ரேலுக்கு அளிக்கவிருக்கும் ஜோ பைடன். காசா நகரமான ரஃபா மீதான படையெடுப்பை தவிர்க்கும் நோக்கில் ஹமாஸ் தலைவர்கள் தொடர்பான தரவுகளை இஸ்ரேலுக்கு அளிக்க ஜோ பைடன் நிர்வாகம் முன்வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ரஃபா பகுதியில் ஒளிந்திருக்கும் ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் அவர்கள் தொடர்பான ரகசிய உளவு அறிக்கைகளை இஸ்ரேலுக்கு கைமாற ஜனாதிபதி ஜோ பைடன் தயாராக இருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் தலைவர்கள் பதுங்கியிருக்கும் இடங்கள் வரையில் இஸ்ரேலுடன் பகிர்ந்து கொள்ள தயார் என ஜோ பைடன் அறிவித்துள்ளார். ரஃபா மீதான படையெடுப்பு என்பது பேரழிவில் முடியும் என்றே அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் கருதி வருகின்றன. காசா நகரமான ரஃபாவில் இதுவரை இஸ்ரேல் வெடிகுண்டு வீச தொடங்கவில்லை. காசா மக்களுக்காக ஆயிரக்கணக்கான கூடாரங்கள் அமைக்கவும் கூடார நகரம் ஒன்றை உருவாக்கவும் அமெரிக்கா உதவ தயாராக உள்ளது. அது மாத்திரமன்றி போதிய உணவு, குடிநீர் மற்றும் மருந்துக்கு ஏற்பாடு செய்ய இது வாய்ப்பாக அமையும் என்றே கூறுகின்றனர். அது மாத்திரமன்றி காசாவின் பல பகுதிகளில் இருந்து இஸ்ரேலின் நெருக்கடிக்கு பயந்து தற்போது ரஃபாவில் திரண்டுள்ள 1.3 மில்லியன் மக்களுக்கு உதவும் வகையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை இருக்கும் என்றே நம்பப்படுகிறது. ரஃபா மீது மிக மோசமான தாக்குதலை முன்னெடுக்க இஸ்ரேல் ஆயத்தமாகி வருகின்றது. இஸ்ரேலின் இந்த கடும்போக்கு நடவடிக்கை அமெரிக்காவுக்கு கவலையை அளித்துள்ளதாக பைடன் குறிப்பிடுகின்றார். ஏற்கனவே காசா முழுவதும் மனிதாபிமான நெருக்கடியை இஸ்ரேல் உருவாக்கியுள்ள நிலையில் ரஃபாவில் அப்படியான ஒரு சூழலை தவிர்க்கவே அமெரிக்கா முயன்று வருகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அமெரிக்காவின் இந்த கருத்தானது நம்பத்தகுந்ததாக இல்லை என்றே பலராலும் கருதப்படுகிறது. ஒருபுறம் காசா மக்களுக்கு உதவி செய்வது போல் காட்டிக்கொண்டு மறுபுறம் இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளையும் செய்து வருகிறது. ஆனால் திடீரென காசா மீது அமெரிக்காவுக்கு எழுந்துள்ள கரிசனை அரபுலக நாடுகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவில் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. பலஸ்தீனத்தின் மீதான அமெரிக்க மக்களின் ஆதரவினை வைத்து பைடன் அரசியல் செய்ய நினைப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. ஹமாஸ் படைகளை மொத்தமாக அழிப்பது தங்களது இலக்கு என கூறி வரும் இஸ்ரேல் ரஃபா தாக்குதல் கண்டிப்பாக முன்னெடுக்கப்படும் என்றே கூறி வருகிறது. ஆனால் ரஃபா நகரை மொத்தமாக சிதைத்து ஹமாஸ் தலைவர்களை அழிப்பது என்பது எளிதான செயலல்ல என்றே ராணுவ நிபுணர்கள் தரப்பு தெரிவிக்கின்றனர். ரஃபா மீது முழுவீச்சிலான தாக்குதல் தொடங்கும் முன்னர் அங்குள்ள 8 லட்சம் பலஸ்தீனர்களை வெளியேற்ற இஸ்ரேல் உறுதியளித்திருக்கிறது. இதனிடையே இஸ்ரேலுக்கு அளிக்கவிருந்த 2000 பவுண்டு வெடிகுண்டுகளை ஜோ பைடன் நிர்வாகம் தடுத்து நிறுத்தியிருக்கின்றது.